தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதற்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தாறுக்கான சட்டமன்ற தேர்தலில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. இதற்காக தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் மாவட்டம் முழுவதும் கட்சியின் தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதன்படி விஜய் தன்னுடைய அரசியலின் முதல் பிரச்சாரத்தை திருச்சி மாவட்டத்தில் உள்ள சத்திரம் பேருந்து நிலையத்தில் வரும் பதின்மூன்றாம் தேதி தொடங்க இருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்திற்கு மக்களுடன் சந்திப்பு என்று பெயர் வைக்கப்பட்டு உள்ளது. இது விஜயின் அரசியல் வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதற்காக காவல்துறையினரிடம் அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கடந்த ஆறாம் தேதி திருச்சி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தார். அப்போது மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் எதிரே தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் கூட்டமாக கூடினர். அப்போது அவர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அப்போது தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அனுமதியின்றி கூட்டம் கூடுதல், காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், போக்குவரத்துக்கு இடையூறாக இருத்தல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்து உள்ளார். இது குறித்து விஜய் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது மக்களிடையே பெருகி வரும் அன்பையும் ஆதரவையும் பொறுத்துக்கொள்ள முடியாத வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு. அதன் செயல்பாடுகளை முடக்கும் நோக்கத்தில் பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்கள் மீதும் கழகத் தோழர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்று கூறியுள்ளார். மக்களிடையே செல்வாக்கை இழந்த தற்போதைய ஆளும் கட்சி யாருக்கு பயப்படுகிறது இல்லையோ, தமிழக வெற்றிக் கழகத்தைக் கண்டு பயத்தின் உச்சத்தில் இருக்கிறது என்பது மட்டும் மீண்டும் மீண்டும் நிரூபணமாகி வருகிறது. தேர்தல் பிரச்சார பயணம் என்பது அனைத்து கட்சிகளும் மேற்கொள்ளும் ஜனநாயகபூர்வமான பிரதான நடவடிக்கைதான் என்று கூறியுள்ளார். மற்ற கட்சிகளின் இதுபோன்ற நடவடிக்கைகளை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் இந்த வெற்று விளம்பர மாடல் அரசு நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் நலனுக்கான செயல்பாடுகளை கண்டாலே அஞ்சி நடுங்குகிறது. தோல்வி பயத்தால் ஆட்சியாளர்கள் தங்களின் தூக்கத்தை இழந்து முழு நேரமும் நம்மை வீழ்த்துவதைப் பற்றியே சிந்தித்து காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்து நம் செயல்பாட்டை முடக்க நினைக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். அதன் ஒரு பகுதிதான் திருச்சியில் நமது கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் மற்றும் கழகத் தோழர்கள் மீது பதியப்பட்டுள்ள வழக்கு. திமுக அரசின் இத்தகைய பழிவாங்கும் நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடு திரு என் ஆனந்த் மீதும் கழகத் தோழர்கள் மீதும் பதியப்பட்ட வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்து உள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.